மழை பாதிப்புகளுக்கு போதிய இழப்பீடு வழங்கவில்லை என்றால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என தமிழக பாஜக செயலாளர் அஸ்வத்தாமன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இந்த பகுதியை பொறுத்தவரை இப்போ சமீபத்தில் வந்த பெஞ்சால் புயல் மற்றும் மழை வெள்ளத்தில் மக்காச்சோளம், நெல், பருத்தி உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள், கரும்பு, உளுந்து உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள் இங்கே மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கிறது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே திட்டக்குடி பகுதியில் நான் வந்து செய்தியாளரை சந்தித்த போது கூட இதை பற்றி தெரிவித்திருந்தேன். அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு இருபதாயிரம் வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். narendra modi எங்கே அந்த புண்ணியவான் கொடுத்த காசு எடுத்து மக்களுக்கு கொடுங்க, நீங்கள் வந்து அதை முழுமையாக அவர் கொடுத்த பணத்தை முழுமையாக மக்களுக்கு கொடுங்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறோம். இந்த திடீர்குப்பம் பகுதியில், பொன்னேரி திடீர்குப்பம் பகுதியில் மக்களுக்கு ம வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு பட்டாவை, இலவச பட்டாவை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி இந்த பகுதியில் மிகப்பெரிய போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும். அதே போல் மக்காச்சோளம் இந்த ப உள்ளிட்ட பயிர்கள், பருத்தி, நெல் உள்ளிட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் இந்த பகுதியில் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் விவசாயிகளை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் மற்றும் சாலை மறியலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளில் அவரை வணங்கி மகிழ்ந்து போற்றிடுவோம். நல்லாட்சி, ஒற்றுமை, முன்னேற்றம் என்ற அவரது கொள்கை வழியில் என்றும் பாடுபடுவோம். கே Annamalai, தலைவர், தமிழக பாரதிய ஜனதா.